வணக்கம். மாணிக்க வாசக பெருமான் அருளியிருக்கிற திருவெம்பாவை பாசுரம் எண் நான்கு, நாலாவது பாட்டு. எங்களுடைய விளக்கம் வந்து இளைய தலைமுறை நோக்கமாக கொண்டிருக்கிறது. அவங்கள கோயிலை நோக்கி பக்தியை நோக்கி இழுக்கணும். அவங்க கோயிலை நோக்கி வர்றதுக்கான காரணம் வேறையா இருக்கலாம். எங்களுடைய நோக்கம் இது. ஏன்னா எந்த ஆன்மீக சொற்பொழிவா இருக்கட்டும், வயசானவங்க தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு புரியிற மாதிரி அவங்கள ஈர்க்கிற மாதிரி நாங்க சொல்ல ஆசைப்படுறோம். சிவபெருமானை புகழ்ந்து பக்தி செய்து பெண்கள் எல்லாம் காத்திருக்கிற பொழுது ஒரு அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இன்னொரு குரூப்புக்கும் உள்ள கான்வர்சேஷன் பேச்சு இது. ஒண்டித்தில நகையாய் இன்னமும் புலர்ந்தன்றோ. வெள்ளை சிரிப்பு, நித்திலம்னா முத்து, வெள்ளை சிரிப்புள்ளவளே உனக்கு இன்னும் விடியலையா? அதாவது உன்னோட சிரிப்பில் இருக்கிற வெள்ளை வானத்துக்கு வரலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வானம் வெளுத்துருச்சு. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரா? அந்த பொண்ணு கேக்குது, பெட்டில் இருக்கிற பொண்ணு. வண்ண கிளி போன்ற மொழி உடையவர்கள் எல்லோரும் வந்துட்டாங்களா? ஏன் கிளி மொழிங்கிறாங்கன்னா அந்த நிறம் பச்சை. இந்த பச்சைங்கிறது ரொம்ப இதமான நிறம் எல்லாருக்குமே. அதனாலதான் பச்சை வயல் மனது அப்படின்னு பாலகுமாரன் சொல்லுவார். மனசு பச்சை வயலாட்டம் இருக்கணும். அதனால கிளி நிறம் போன்ற மனதுடைய மொழி போன்ற பேச்சுடைய வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்துட்டாங்களா? நான் மட்டும்தான் வராம இருக்கனா? உடனே அவங்களுக்கு கோபம். வெளியில குரூப்பா சிவன் கோயிலுக்கு போறதுக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கோபம். வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரா? எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவே. நீயே வா, எண்ணிக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவோம், எண்ணி பார்த்துக்கோ. கோபம் அவங்களுக்கு. கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. துயின்று நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் உலகை கெடுத்ததுடன் குடும்பத்தை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் அப்படிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர். அத அதன் அந்த வரியினுடைய மூலம் இதுதான். பல கவிஞர்கள் அவர்களுடைய மூலம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பழம்பெரும் இலக்கியங்கள் தான். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அவமானம், தூங்கிட்டே இருக்காத. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, தேவர்களுக்கெல்லாம் அமுதமாக இருப்பவன். தேவர்கள் யாரு? யாருடைய சொல்லும் செயலும் தூய்மையாக இருக்கிறதோ உண்மையாக இருக்கிறதோ அவர்கள் தேவர்கள். அவர்களுக்கான மருந்து அளவா சாப்பிட்றதானே மருந்து, அது அமுதம். கவிஞர் நா காமராசன் கேட்பார், அமுதத்தில் விஷமிறக்கினால் அது என்ன அப்படிம்பார். அமுதத்தையும் விஷத்தையும் கலந்துட்டா விஷம் அமுதம் ஆயிடுமா, அமுதம் விஷமாயிடுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, வேதம் சாமம், ரிக், யஜுர், அதர்வன வேதம்னு நான்கு வேதம் இருக்கிறது. அந்த நான்கு வேதத்தினுடைய அர்த்தம் சிவன். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை, அவரை பத்தி நினைச்சு நினைச்சு சிவபெருமான நினைச்சு நெஞ்சு விம்முகிறது, உள் நெக்கு நின்று உருக, உள்ளே நெக்கு விடுகிறதுன்னா நெகிழ்கிறது. இந்த கோயிலுக்கு பல பேர் போறமே எதுக்காக அப்படின்னா உள்ளம் நெகிழ. எதற்கு நெகிழணும்? நம்ம இப்ப எந்த நிலைமையில இருக்கோம்? நல்ல நிலைமையில இருந்தா அதுக்கு நம்ம முயற்சி மட்டும் காரணம் இல்லை. எந்த இடத்துல ஒரு சின்ன வினாடியில நம்மளோட வாழ்க்கை பிறண்டு போயிருக்கலாம், ஏதோ ஒரு சக்தி நம்மளை காப்பாத்தி தூக்கி விட்டுருக்கு. ஆகவே அந்த நினைக்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி வரலாம், வரும். அல்லது இவ்வளவு சிக்கலான பரிதாபமான நிலைமையில இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறப்போ ஒரு நெகிழ்ச்சி வரும், அழுக வரும். அதுக்கு நம்மளை அந்த நெகிழ்ச்சிக்கு நம்மளை தயார் பண்றதுக்கு பேர் தான் அர்ச்சனை. ஒரு அர்ச்சகர் நல்ல வலுவான மனதோடு மந்திரத்தை உச்சரிக்கிற பொழுது நம்முடைய மனசை அது வந்து நெகிழ்த்தீரும். அதுதான் சிறப்பு. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை யாம்பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறைகையில் துயிலேலோ ரெம்பாவாய். சிவபெருமான் விண்ணினுடைய அமுதம், வேதத்தினுடைய பொருள், கண்ணுக்கு இனியவன். கருத்துக்கு இனிமையா இருக்கிறது வேற, கண்ணுக்கே இனிமையா இருக்கிறது வேற. இப்போ பலாப்பழம் பாருங்க, பார்க்க அழகா இருக்கா? பொதுவா பார்க்க அழகா இருக்கா? சுவை வேறு, சுவைக்க நன்றாக இருப்பது வேறு. பார்க்கவே அழகா இருக்குது அப்படின்னா அதுதான் கண்ணுக்கு இனியவன், கண்ணுக்கும் இனியவன், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். பார்வையிலே நல்ல குணம் அப்படிம்பார் மகாகவி பாரதி கண்ணன் பாட்டுல. கண்ணு காட்டி கொடுத்துரும். அந்த கண்ணுக்கு பார்க்கறதுக்கு இனிமையாக இருக்கிறவன் சிவன். லட்சணம் இல்லாம கூட இருக்கலாம், நல்லவங்களா கூட இருக்கலாம், ஆனா கண்ணுக்கு இனிமையா அவங்க இல்லை. அதுதான் சாக்கடை தண்ணீரின் நிறமும் மகாநதியினுடைய நிறமும் சில பல நேரங்களில் ஒண்ணு மாதிரிதான் இருக்கும். ஆனா கால் வச்சு பார்க்கிறப்ப அந்த வித்தியாசம் தெரியும். ஆனா பார்க்கறதுக்கு ஒண்ணு மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பார்ப்பதற்கும் இனிமையாக. சில இனிப்பு வகைகள் பாருங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். சில இனிப்பு வகைகள் பாருங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, ஆனா ரொம்ப சுவையா இருக்கும். சிவபெருமான் பார்ப்பதற்கே இனியவன், கண்ணுக்கு இனியானை யாம்பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக. அதான் சிறப்பு. ஏன் நம்ம மோசம் நினைக்கிறதெல்லாம் மோசமாகாது, நம்ம உயர்வுன்னு நினைக்கிறதெல்லாம் உயர்வாகாது. நடுவுல சிவபெருமான் ஒரு செக் போஸ்ட் இருக்கு, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, ஒரு தடை இருக்கு, அல்லது ஒரு உயர்வு இருக்கு. சாக்ரட்டிஸுக்கு ஹெம்லாக் அப்படிங்கிற ஒரு விஷத்தை சிறை காவலர்கள் கொடுத்து குடிச்சு சாக சொன்னாங்க. அதாவது சாக்ரட்டிஸ்க்கு ஒரு மரியாதை, நீயே விஷத்தை குடிச்சு செத்து போயிடு, அறிவுக்கு மரியாதை. சுத்தி இருந்த சிஷ்யர்கள் எல்லாம் அழுதாங்க, ஐயோ சாக்ரட்டிஸே செத்து போயிடுவியே அப்படின்ட்டு. அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, நான் சாக போகிறேன், நீங்கள் உயிரோடு இருக்க போகிறீர்கள், இதுல யார் உயர்ந்த நிலை நோக்கி செல்லுகிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அழுகிறீங்க, என்னவோ நான் தாழ்ந்த நிலைக்கு, அதாவது மரணத்தை நோக்கி போறதுனால நான் தாழ்ந்து போறதுவாகவும், நீங்க உயிரோடு இருக்க போறதுனால நீங்க உயர்ந்த நிலையில் இருப்பதாகவும் நினைக்கிறீங்களே, இது எப்படி சரி? சாக்ரடீஸ் மரணத்தை நோக்கி போகிறார், கூட இருப்பது சிஷ்யர்கள் வாழ போகிறார்கள் அப்படிங்கிறதுனால சாக்ரடீஸ் சொன்னது. எனவே மரணம் என்பது ஒரு பலவீனம் அல்ல, ஒரு முழுமையான வாழ்க்கை. அறுபது வயசு ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு மரணம் என்பது முழுமையான வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மகாகவி பாரதிக்கு, விவேகானந்தருக்கு, புதுமை பித்தனுக்கு, ஜெயகாந்தனுக்கு, கண்ணதாசனுக்கு ஜெய இந்த ஜெய வாழ்க்கையிலே ஜெயத்தை பெற்றவர்கள் அவர்கள், மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை தந்தவர்கள் அவர்கள். இந்த ஜெயகாந்தன், பாலகுமாரன், சுஜாதா, புதுமை பித்தன், கண்ணதாசன், மகாகவி பாரதி போன்றோருக்கு மரணமில்லை. ஏனென்றால் எழுத்து அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய பாதையை மாற்றியவர்கள் என்பதனாலே அவர்களுக்கு மரணமில்லை. அந்த மாதிரி மரணத்தை குறித்து யோசித்து பார்க்கிற பொழுது சிவபெருமான் அழிக்கிற கடவுள். ஆகவேதான் நல்ல மரணம் வேண்டும். வாழ்கிற வரை சிவபெருமானுடைய கருணை நம்முடைய வாழ்க்கையை நெகிழ வைக்கிறது, வாழ்க்கையில் நெகிழ்ச்சி வருகிறது. காரணம், அவன் குறுக்கே வந்து வந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறான், அவன் குறுக்கே வந்து வந்து சிக்கலை தீர்த்திருக்கிறான். ஏங்க நீங்க வேற, நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? சிவன் குறுக்கே வராவிட்டால் அதை விட அதிக கஷ்டப்பட்டிருப்போம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆம், கவுண்டமணி ஒரு படத்துல சைக்கிளை லைட் இல்லாம வருவார், போலீஸ் பிடிச்சிரும். பின்னாடி ஒருத்தரை திரும்பி பார்த்துக்கிட்டு கவுண்டமணி சொல்லுவார், போலீஸ் எங்க சைக்கிளை லைட் இல்லை, அந்த காலத்துல சைக்கிளை லைட் இல்லைன்னா பிடிச்சிருவான். கவுண்டமணி சொல்லுவார், பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாமல் நடந்துக்கிட்டு வர்றாரு பாருங்க, அவரை போய் பிடிங்க.
இது ஒரு கான்செப்ட். ஆகவே சிவன் குறுக்கே வராவிட்டால் இப்பொழுது இருக்கிற நிலையும் இன்னும் மோசமாக போய்விடும் என்று புரிந்து கொண்டால், கண்ணுக்கினியான யாம்பாடி கசிந்துள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறைகையில் துயிலேலோ ரெம்பாவாய். அந்த படுத்துட்டு இருக்கிற பொண்ணை பார்த்து வந்து பாரு, குரூப்பா வந்திருக்கோம், நம்பலையா, பார்த்துட்டு திரும்பி போய் படுத்துக்க, பொய்யா இருந்தா என்று சொல்லுகிற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.